ஐயோ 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 ஐயோ, என்ன வந்தது வராது ஓய்விடே வரா பாரு. ஏடியா எதுக்கு நீ வரா? ஏன் வரா? எதனால வரா? எதுக்கு வரேன்ற? அவன் மூஞ்சி பச்சை நல்லா மூஞ்சியா அழுவினே வர அண்ணன் வீட்டுக்கு. அவன் வீடு அவன் வீடு கெட்டதை பத்தாது, என் வீட்டை வேற கெடுக்கிறதுக்கு வந்துக்கிறா. ஏன் வரா? எதுக்கு வரா? எதுக்கு வரது கேக்குற? எதனால வருவா? என்ன வச்சிருக்கிறாங்க வந்து வாரிட்டு போல பாரியா? ஐயோ ஐயோ, என்ன நேரம் பார்த்தாலும் இருந்துக்கிட்டு. ஏய், வாய் மூடி, வாய் மூடி என்ன? ஐயோ ஐயோ,
அண்ணா என் கூட பிறந்த அண்ணா
ஏய், வாய் வாய் என்னம்மா? ஐயோ கடவுளே.
உந்தங்க படுத்துற அண்ணா. அண்ணா எனக்கு ஆடி இருந்தீங்க. கூட பிறந்த அண்ணா எனக்கு அண்ணன் இல்ல அண்ணா, எனக்கு பண்டிகையா பண்டிகையா. அண்ணா எனக்கு அண்ணன் இருந்திருந்த எனக்கு அண்டா சீரு வரும். நான் பிறந்த காட்டில எனக்கு அண்ணன் சீரு அண்ணா எனக்கு முன்ன வரும். அண்ணா எனக்கு தாய்க்கு இருந்தீங்கய்யா. ஓ என் கூட பிறந்த அண்ணா எனக்கு தந்தை இல்ல அண்ணா, எனக்கு பண்டிகையா பண்டிகையா. அண்ணா எனக்கு தந்தை இருந்திருந்தா எனக்கு தவளை சீரு வரும். எனக்கு தந்தை சீரு அண்ணா எனக்கு முன்ன வரும். அண்ணா ஒரு பெண்ணா பிறந்தவனுக்கு ஆயிரம் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் பெற்றெடுத்த தாயும் தந்தையும் இருந்த பிறகு அந்த பெண்ணு யாரு நாடினா வர? கூட பிறந்த அண்ணன் தம்பி நாடி தானே வர அண்ணா.
வந்தவட வா என்னாச்சின்னு ஒரு வார்த்தை கேட்காத ஏன்னு என்ன ஒரு ஆட்டம் ஆடுறாங்க பாருங்கம்மா. பிறந்த பொண்ணு வீட்டுக்கு வந்ததும் வீட்டுக்கு கட்டிட்டு வந்திருக்கவங்க வாடாச்சி என்ன ஆச்சோ ஏதாச்சும் எதுக்கு வாழ்ந்துட்டு வர என்னம்மா குறைன்னு உட்கார வச்சு ஒரு சொம்பு தண்ணி போட்டு கொடுக்கணும். ஆனா எனக்கு வந்துக்கிற அண்ணி பாருங்க, லக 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 லக.
என்னடியா தண்ணியா தண்ணியா வேணாம் வாடிப்பியா? ஏடியா ஒரே ஒரு வீட்டுல குத்தனம் பண்ணாலும் பண்ணலாம், ஐநூறு வீட்டுல குத்தனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உன் வீட்டை கெட்டுட்டு வந்துட்டேன், இங்க வந்து என் வீட்டுக்கு எடுக்கலான்னு பாக்குறியா? யாரு செத்துட்டாங்க? யாரு செத்துட்டாங்க? நான் தாலி அறுக்க போறேன்னா தாலி அறுக்க போறேன்.
பாருங்கம்மா. ஐயோ
ஒப்பாரி வச்சிருக்கிறீ எங்கடியா இருக்கும்? வருவோம், சந்தோஷமா வரணும். வரும்போதே எழுதிக்கணும் வர வருவோம், அண்ணன் பார்க்கணும், அண்ணியை பார்க்கணும், எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்கணும் அப்படின்னு வரணும். வரும்போது வரேன். எங்கடியா இருக்கும்? எங்க இருக்குன்னு கேக்குறேன்.
இருக்கிறீங்களே நீங்களாம் நீங்களாம் அண்ணன் தம்பி கூட பிறந்தவங்க தான், அக்கா தங்கச்சி கூட பிறந்தவங்க தான், சொந்த பந்தத்தோடு வாழ்ந்தவங்க தான். இது போலவா இது போலவா எப்படி ஒரு சொம்பு தண்ணி வாங்கி குடிக்க முடியுமா?
என்ன ஒரு சொம்பு தண்ணி வாங்கி கொடுக்க முடியுமா?
இல்ல தெரியாம தான் கேக்குறேன்.
என்ன
உன்னை எப்படிதான் எங்க அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்னு தெரியலையே. நல்லா மலையாளத்து மாடாட்டம் எப்படி இருக்கிறா பாரு எங்க அண்ணி.
ஏடியா எனக்கு முன்னாடி போற அம்மா அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கும் பாரு.
மகாலட்சுமியே தானே நீ? அண்ணா எப்படிண்ணா
ஏடியா நீ எதுக்கு வந்துக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
இதை எப்படி நான் வச்சுட்டு கூட பண்ற? இதை எப்படி தான் நீ வச்சுக்கிறேண்ணா? அண்ணா வாயே இல்லை போல இருக்குதுமா.
பாய் இல்லையா? யாருக்கு இல்ல? யாருக்கு இல்ல? யாருக்கு இல்லன்னு சொல்ற? அது என்ன பார்த்து சொல்றீங்க? அடுக்குமா? ஊருக்கு அடுக்குமா? உலகத்துக்கு அடுக்குமா? அடுக்குமாடி எங்கடா அடுக்குமா?
அண்ணா நோ வளவர் அண்ணா எங்கண்ணா? ஓ வளவர் அண்ணா
அவரை எந்த மூலையில போய் தூங்கி கிடக்குறாரு?
எங்க போய் உட்காந்துக்கிற சாமி? அப்பா அவர் கல்யாணம் ஆயிடுச்சா என்னன்னு கூட தெரியலையே. கல்யாணம் ஆயிடுச்சா? ரெண்டாவது தரமா கட்டிக்கா அண்ணா. எங்க நகர உன்னை கையெடுத்து கும்பிட்றேண்ணா. என்ன லக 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 லக.
எதுக்கு வந்துக்கிறேன்னு எனக்கு தெரியும்.
எதுக்கு எதுக்கு வந்துக்கிறேன்?
எதுக்கு வந்துக்கிறேன்னு எனக்கு தெரியும். ஒரு நல்ல நாள் திருநாள் வந்தா போதும் கிளம்பி வந்துருவேன் ஆத்தா வீட்டுக்கு. ஆ எதுக்கு வந்துக்கிறேன் தெரியுமா?
எதுக்கு அண்ணி?
ஏடிய உனக்கு இப்ப தை வேற பிறந்துக்குது, உனக்கு இப்போ சீர் கொடுக்கணும்ல?
ஆமா ஆமா, தாய் வீட்டு சீர் அண்ணி, எனக்கு ஆத்தா வீட்டு சீரு.
ஆ ஆத்தா வீட்டு சீர் தானே? இதோ எடுத்துட்டு வர வரேன். நாத்தி உனக்கு தாய் வீட்டு சீரு கை நீட்டுமா? இந்தா.
பாருங்கம்மா, இந்த உலகான நாடை இந்த உலகத்தை படிச்சவன் கோடான கோடி மக்கள் ஆலயத்துக்கு வந்து எனக்காக எத்தனையோ ஆடையெல்லாம் கொடுக்கறாங்க. அண்ணி தலைகாலில் வச்சிருந்தியா அண்ணி? இல்ல போ, எங்க வர்ற வழியில எங்கன்னா பஜார்ல கண்டுச்சா, கூட்டு ஏற்பட்டு கூட்டு ரோட்ல கண்டுச்சா, இல்ல திண்டிவனத்துல இருந்துச்சா, இல்ல எங்கதான் செஞ்சுக்காய் எங்கன்னா வித்துக்காத?
எனக்கு சொல்ற
அண்ணி
போய் வாய் மூடியா. இந்த புடவைக்கு முன்னாடி போற
நூறு ரூபாய்க்கு பத்து போட கொடுத்தாங்களா?
ரொம்ப கொடுப்பாங்கடியா. ஏடியா இந்த புடவை
எனக்கு ஆத்தா விட்டு சீரிடா, என் கூட பிறந்தாண்டா. அண்ணா எனக்கு தாய் வீட்டு சீர் அண்ணா. ஒரு பெண்ணா பிறந்தவன் பெற்றெடுத்த தாயோ தந்தையோ இறந்த பிறகு அது பெண்ணா பிறந்த வளவன் அண்ணா, அண்ணா வளவன் அண்ணா, வளவன் அண்ணா சாமி
மச்சான் ஓடிக்கினே இருக்கட்டும், ஓடிக்கினே இருக்கட்டும், எதுவும் பண்ணாத. அது மாட்டும் ஒரு பத்து நிமிஷம் கூட ஓட்டு, கொஞ்சம் மாட்டும் ஓடிக்கினே.
இல்ல அவர் கவனிக்கல. எப்படின்னா எங்க அண்ணி இட்டு போனோம். நான் கையை எடுத்து கும்பிட்றேன் சாமி, குடும்பம் மாட்டேங்கிற மாதிரி வேணும்.
ஏடியா நான் அவர் கூட கிளம்பிடுறேன். மூன்றரை லட்சம் நீயே வச்சுக்கோ.
பாருமா கேட்டியா கதியா?
என்ன என் வீட்டை தேடி வராத. மூன்றரை லட்சம் நீயே வச்சுக்கிறியா?
நானே தான் வச்சுக்கிறேன்.
ஏடியா இந்த புடவைக்கு முன்னாடி ஓட்ட இல்ல இந்த புடவைக்கு என்ன ஓட்டன்னு கேக்குறேன். உக்காந்து நிற்கிறாங்களே நல்லா பாருங்க. இந்த புடவைக்கு என்ன ஓட்ட?
பாக்குறவங்க பாக்குறவங்க சொல்லுவாங்க பிறந்த பொண்ணுக்கு எப்படி புடவை எடுத்து கொடுக்கணும்னு.
ஏடியா என்ன மாதிரி தாண்டி எடுத்து கொடுக்கணும். ஏடி நீ வருவனு எனக்கு முன்பதாகவே தெரியும், எனக்கு முன்பதாக தெரியும்.
அண்ணே
அதுக்காக தான் உனக்காக திண்டிவனத்துல போய் அழகா உனக்காக பார்த்து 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 நல்ல பட்டு புடவையா வாங்கிட்டு வந்துட்டிய.
ஆமா, ஐம்பத்தி ஒரு ஆயிரத்துல பட்டு புடவை தந்து கொடுத்துக்கிறேன்.
ஹாய் ஐம்பத்தோராயிரமா? ஐம்பத்தி ஒன்பதாயிரம் டியா.
அம்மா தாயே, பெண்ணா பிறந்தவள் அம்மா, ஒரு பெண்ணா பிறந்தவள் விதிவசத்தால் மாண்டு விட்டா அவருடைய ஆன்மா என்னவென்று ஏங்கிக் கொண்டிருக்குமா? ஐயோ என் சொந்தம் பந்தம் ஊட்டம்மா தாயே, இந்த இடம் தான் லக லக இருக்குது. எங்க அண்ணி போலவே இருக்குது உங்க வாயெல்லாம். அடங்குறீங்களா எங்கண்ணா? என்னதான் பல்லு வளர்க்காத கூட நீங்க என்ன அடிச்சு நடக்கிறீங்களே. ஆட்டக்காரர் வந்து கடை நாளைக்கு எதனா கூட எடுத்தாந்து கொடுத்துக்கிறீங்க பொம்பளை ரூபா.
இருடி நான் கீ போய் வரேன். வாடிக்கு தான் வந்துடுறேன் போய்.
அந்த பெண்ணா பிறந்தவள் விதிவசத்தால் மாண்டு விட்டால் அவருடைய ஆன்மாகப்பட்டது என்னவென்று ஏங்கிக் கொண்டிருக்குமா? ஐயோ ஏன் சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் அனைவரும் வந்து பார்த்து அழறாங்க. ஆனா இந்த திக்கற்ற பாவிக்கு, இந்த யாரும் இல்லாத பாவிக்கு, இந்த தாய் தந்தை இல்லாத பாவிக்கு தாய் வீட்டு கோடி எப்பொழுது வருமோ, எனக்கு ஆத்தா வீட்டு கோடி எப்பொழுது வருமோ அப்படி என்று இந்த ஆன்மா ஏங்கிக் கொண்டிருக்குமா? அது போல அண்ணா என் கூட பிறந்த அண்ணா, எனக்கு ஆத்தா விட்டு சீரு உன் மனைவி சொந்தத்தை பாரு அண்ணா.
அண்ணா பொண்டாட்டி பெருமைக்காரா, பொண்டாட்டி பேச வச்சுட்டு அமைதியா இருக்கிறேன். அண்ணா நான் யாரு நம்பி நான் வாழறேன்? நான் உன்னை நம்பி தானே இருக்கிறேன். எனக்கு யாருண்ணா இருக்காங்க? என் கூட பிறந்த அண்ணா. அண்ணா நீங்க தான் பேசணும்.
அவர் வாயை திறக்க மாட்டாரு, அவர் வாயை திறக்க மாட்டாரு.
ஏ திறக்க மாட்டாடி வாயா, திறக்க மாட்டாரு.
என்னடியா என்ன என்ன பார்த்துட்டு கண்டுட்டா உங்க அண்ணன்?
வாய. ஐயோ நல்ல ஒரு உபசரிப்பு தான்.
ஐயோ என்ன அப்படியே லலலலலலன்றாளா?
ஐயோ
நான் ஆடி இருக்கிறேன் லலலலலலன்னு.
இல்ல சண்டை போட வேணாம் வந்துக்கிறேன்.
இல்ல, நீங்கள் எல்லாம் தெய்வங்களா இல்லை யார் என்பது எனக்கே தெரியவில்லை. லட்சுமி, நீ செய்யக்கூடிய செயலா இது?
சுவாமி என்ன
அம்மா, என் உடன் பிறந்தவரே, அவதான் பேசுறா.
அண்ணா பொண்டாட்டி பேச விட்டு அமைதியா ஒண்ணு தெரியாத குழந்தை குழந்தை பார்த்து போயிருந்த கதையை உட்காந்து கிடந்து ஏன்டி பேசுற, எதுக்கு பேசுற? என் தங்கச்சி என் கூட பிறந்த வந்துக்கிற, எதுக்குடி அவளை போய் லக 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 லகன்னு பேசுற?
ஆமா,
ஒரு வார்த்தை
நிச்சயமா நிச்சயமாமா, எல்லாருக்கும் தெரியும்.
எங்க
நான் உண்மையதான் சொல்றேன். நான் உக்காந்தான் இருந்தேன் பாத்துக்க எல்லாத்தையும்.
ம் கேளுங்கம்மா கதைய.
ஏன் தெரியுமா?
எதுங்க
இப்ப எந்த குடும்பத்துல எந்த ஆம்பளை பொண்டாட்டி எழுத்து பேசுறான்?
ம்
யாராவது உண்டா?
கை தட்டுறாங்க பாரு.
இல்லைன்னா கூட இருக்க முடியுமா?
பொண்டாட்டி பேசணும், ஆம்பளையா கேட்கணும். அதுக்கு முன்ன அப்படி இல்ல, ஆம்பளை தான் பேசணும், பொண்டாட்டி கேட்கணும். இப்ப மாறி போச்சுமா. அப்படி மீறி பேசுனா மூணா நாளே பின்புறம் வழியா போயிடலாம்.
அதனால பொண்டாட்டி பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துக்கிறேன்.
என்னம்மா செய்வது?
அண்ணா நான் கூட பிறந்த வேண்டா, இது நம்ம எப்படியா இருந்து நடத்தி போறாண்டா.
விதி யாரை விட்டது?
அண்ணா அண்ணி அண்ணி ஒரு நேரத்துல நான் கீழே படுத்துக்குவேன், எங்க அண்ணன் மேல படுத்துக்குவாரு.
இருந்தோம்னா இருந்தோம்னா நான் இல்லைன்னா சொல்றேன். ஆமா,
ஐயோ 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 ஐயோ, என்ன அடுக்குமா, எங்கனா அடுக்குமா? ஐயோ இறைவா, நீங்க செய்யற செயலா இது, நீங்க செய்யற செயலா இது?
படுப்பாளே என் தங்கச்சி கீழே படுப்பா, நான் மேல படுப்பனே, நான் மேல படுப்பனே,
எங்கனா அடுக்குமா? ஆண்டவா ஆண்டவா. சுவாமி, உன் தங்கச்சி என்னதான் சொல்றா? அவ கீழே பத்துப்பாளா, நீ மேல பத்துக்கிறியான்னு?
நான் மேல படு படுப்பனே.
ஐயோ இறைவா, இதெல்லாம் கேட்கக்கூடிய வார்த்தையா இது?
வாய எந்த நேரம் பார்த்தாலும் சந்தேகம் தான்.
ஐயா என்னங்க சுவாமி,
அண்ணி
சந்தேகமே வாழ்க்கையா போச்சு அவளுக்கு.
சுவாமி சுவாமி, உன் தங்கச்சி உன்
நான் என்ன செய்யறது? அங்க பார்க்க கூடாதுன்றா, இங்க பார்க்க கூடாதுன்றா, அப்படி திரும்பாத அப்படி திரும்பாதுன்றா. எந்த பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் அவ பக்கத்திலேயே இருக்கணும். அதுதான் ஆசை அவளுக்கு.
அண்ணா அண்ணி
சொல்ல அவளுக்கு விளக்கமா.
என்ன
நான் கீழே படுத்துக்குவேன், எங்க அண்ணன் எங்க படுத்துக்குவாரு?
மேல பத்து பாரு.
பஞ்சனையில மேல படுத்துக்குவாரு.
யாடியா அது சொல்ற ஒரு தெளிவா சொல்லிட்டாங்களா? ஐயா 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 ஐயா, எங்கனா அடுக்கு மாடிய?
ஏய், பெண்கள்லாம் ஒரு சாந்த குணம் இருக்கணும், ஒரு அமைதி இருக்கணும்.
ஐயோ உன் பொண்டாட்டிக்கிட்டே இருக்குது அது.
இன்னும் எதிர்கிட்ட சண்டை
வந்துக்கிறாள், ஐந்துக்குனே வந்துக்கிறா. ஏடியா உங்க வீட்டுக்கார அடிச்சாரா?
இரு.
இருங்க சுவாமி, உங்க வீட்டுக்கார அடிச்சாரா?
ம், அடிச்சாரு.
ஐந்துக்குனே வரியா?
தங்கா, ஏனம்மா இப்படி தலைவிரி கோலத்தோடும் கண்ணீரும் கம்பளமாய் ஓடி வந்திருக்கிறாய்? என்னம்மா ஆச்சு உனக்கு?
அண்ணா, பத்மாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய பத்மாசுரனாகப்பட்டவன் என் கணவரை நினைத்து தவத்தை செய்து கொண்டிருந்தான்.
சரி,
அந்த பத்மாசுரனுக்கு வரம் கொடுக்க சென்றான் என் கணவர்.
அது தெரிந்த விஷயம் தானே.
வேண்டாம் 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 என்று ஆயிரம் முறை நான் எடுத்து உரைத்தேன்.
ஏ
இருந்த பொழுது பத்மாசுரனாகப்பட்டவன் யார்? என்னுடைய பக்தன் அல்லவா? நான் சென்று அவனுக்கு வரம் கொடுக்க போகிறேன். உமையவளையே உலகால நாடியே உமா பாரதம் என்று உரைத்தார்.
சரி,
சென்றவர் பத்மாசுரனுக்கு வரத்தையும் கொடுத்திருக்கிறார்.
பரவாயில்லையே.
அண்ணா, என்ன வரம் தெரியுமா?
என்ன வரம்?
அந்த பத்மாசுரனாகப்பட்டவன் யார் தலை மீது கரம் வைக்கின்றானோ அவன் பற்றி எறிய வேண்டுமா?
அம்மா என்னப்பா சொல்ற?
அண்ணா, ஆமாண்ணா, என் கணவரோ வரத்தையும் கொடுத்து விட்டார்.
சரி,
இந்த வரத்தை சோதிக்க வேண்டும் என்றால் முதலில் உன் தலை மீது தான் கை வைக்க வேண்டும் என்று என் கணவரை திருத்திக் கொண்டே வருகிறார். அண்ணா, அண்ணா, அந்த பத்மாசுரனாகப்பட்டவன் என் கணவர் தலையில் கருத்தை வைத்து விட்டால் என் கணவர் பற்றி எரித்து விடுவாரே.
என்னம்மா சோதனை இது? என்ன சோதனை இது?
அண்ணா, எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடு அண்ணா.
அவ்வளவுதானே
அண்ணா, எனக்கு தாலி பாக்கியத்தை கொடு அண்ணா.
தங்கா, வருந்த வேண்டாம் அம்மா.
அண்ணா,
நானே இல்லை என்றால் உன் வாழ்விலே யாரம்மா உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள்?
எனக்கு யாருன்னா இருக்காங்க அண்ணா.
நான் தான் எப்பொழுதும். என்னை மறக்காது, என்னை மறக்காது.
என் கணவரை காப்பாத்தண்ணா.
உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன். உன்னுடைய கணவரை காப்பாற்றி உன் கரத்திலே நான் ஒப்படைக்கிறேன்.
அது போதும் அண்ணா, எனக்கு போதும் அண்ணா.
போதுமா? சரி, என்னம்மா?
அண்ணா, நான் காத்திருப்பேன் அவருக்காக.
சரி,
நான் சென்று வரட்டுமா?
கவலைப்படாது, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அண்ணி போயிட்டு வரேன் அண்ணி.
லட்சுமி,
போம்மா, போய் பத்திரமா இரு.
ம், வாம்மா, போய் பத்திரமா இரு. சரி லட்சுமி, என்னுடைய மைத்துனை காப்பாற்ற வேண்டும் என்றால் நான் அங்கு புறப்பட்டு சென்று அவரை காப்பாற்ற வேண்டும்.
சுவாமி,
சரி, இருந்தாலும் நீ சென்று ஓய்வு பெற்றுக் கொள், நான் வருகிறேன்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. உங்களுக்காக நான் காத்திருப்பேன்.
ஆகட்டும், புறப்படு.
வருகிறேன்.
என்னுடைய மைத்துனர் வரத்தை கொடுத்துவிட்டு விழிப்பது எனக்கு நன்றாகவே தெரியும். இருந்தாலும் நானாக சொல்லக்கூடாது, நீயாக சொல்ல வேண்டும் என்று என் தங்கையின் இவ்வளவு நேரம் எதிர்பார்த்த வண்ணமாக காத்துக் கொண்டிருந்தேன். நடப்பது, நடக்க இருப்பது, இனிமேல் நடக்க போவது முக்காலத்தையும் அறிந்தவன் நான். அதனால் அவரை காப்பாற்ற வேண்டும் என்றால் இப்போதே அழகுள்ள ஒரு மோகினி அவதாரம் தரித்து அன்னவன் முன்னே சென்று அவனை எப்படியே அழைக்கிறேன் நான்.